ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து அஜீரணத்தை போக்கக்கூடிய மல்லி டீயும் ஜீரண பொடியும் தான் செஞ்சு காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் அஜீரணத்திற்கு ஒரு ஹோம் ரெமடியாக தான் ஒரு வீடியோ செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது ஒரு டீயும் ஒரு இப்போ ஜீரண பொடியும் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம என்றைக்காவது ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டாலோ, ஆயிலி ஃபுட்டு சாப்பிட்டாலோ, அதே மாதிரி நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்டாலோ நம்ம உடம்புக்கு அஜீரணம் ஏற்படும். அந்த அஜீரணம் ஏற்படுறதுனால வயிற்றில் நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் அந்த டீயையும் இந்த ஜீரண பொடியும் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக ரிலீஃப் கிடைக்கும். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
முதல்ல மல்லி டீ எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு ஐம்பது கிராம் போல் மல்லி எடுத்துக்கணும். தேவையான அளவு, அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பீஸ் இஞ்சி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வந்து ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து செஞ்சு காமிக்க போகிறோம் டீ. முதல்ல தனியாக இல்லைன்னா இந்த மல்லியை வந்து வெறும் வாணலியில் போட்டு வாசம் வர வரைக்கும் நம்ம வந்து இதை வறுக்கணும். கருகாமல் வறுக்கணும். ஸ்லோ ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டோன்னே ஒரு பிளேட்டில் போட்டு அதை ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு இதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வச்சுருக்க ஏலக்காயை வந்து இந்த மாதிரி இடிப்பானில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி பீஸையும் இடிப்பானில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டரை டம்ளர் போல் நம்ம தண்ணியை ஒரு சாஸ்பேனில் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி இது ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு நம்ம டீ செஞ்சு காமிக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்க விட்டு அதில் வந்து ஏலக்காய், இஞ்சி அதை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தனியா பொடியையும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டரை க டம்ளர் வந்து ரெண்டு டம்ளர் ஆற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியாக உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து ரெண்டு டம்ளராக வத்தனை விட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க அடுப்பை. அப்புறம் அதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்மளோட மல்லி டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஹெவியான சாப்பாடு வந்து சாப்பிட்ட பிறகோ இல்லாட்டி ஏதாவது விருந்துக்கு போய் நம்ம சாப்பிட்ட பிறகு இந்த டீ குடித்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகிடும். இப்போது ஜீரண பொடி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப் போல் தனியா, அதாவது நூறு கிராம் தனியா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய், நாலு பீஸ் கட்டி பெருங்காயம், அதே கப்பில் அளந்து அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, அரை கப் அளவுக்கு உங்களுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் எடுத்துக்கணும். முதல்ல தனியாவை வந்து நம்ம வெறும் வாணலியில் மிதமான தீயில வாசம் வரும் வரைக்கும், அதே சமயம் கருகாமல் நம்ம வந்து வறுத்துக்கணும். இந்த தனியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பித்தத்தை போக்கக்கூடிய தன்மை உண்டு, ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது இது. இப்போ இதை வறுத்து நம்ம ஆற வச்சிடணும். அடுத்து நம்ம வச்சுருக்க கடலைப்பருப்பை வந்து இது வெறும் வாணலியில் வறுத்துக்கலாம். இது பாதி வந்து வறுப்படும் போதே நம்ம கருப்புளுந்தையும் சேர்த்து நம்ம வறுத்துக்குவோம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம் இதில். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க மிதமான தீயில. வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு நம்ம வச்சுருக்க தனியாவோட இதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்க பெருங்காய கட்டியையும் வறுத்துக்கலாம். இந்த பெருங்காயத்தில் பார்த்திங்கன்னா அந்த கேஸ் ப்ராப்ளம்லாம் இருந்தாலும் இதை நம்ம சேர்க்கும் போது அது போயிடும். அடுத்து கருவேப்பிலையையும் நம்ம வெறும் வாணலியில் போட்டு வறுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையிலையும் பார்த்திங்கன்னா ஜீரணத்துக்கு உதவுற தன்மை இருக்குது. இதையும் வறுத்து எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் மிளகையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கூடவே ஜீரகத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்து அந்த தனியாவோட சேர்த்துக்குவோம். கடைசியாக உப்பையும் நம்ம வறுத்து அதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருளும் நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பொடியை வந்து அஜீரண சமயத்தில் நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பாடு வந்து சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம இந்த பொடியை வந்து அரைச்சிட்டோம். இந்த பொடி பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிற வாய்வு பிரச்சனை, பித்தம், அதுக்கப்புறம் ஜீரண பிரச்சனைக்கெலாம் ஒரு நல்ல மருந்தாகவே இருக்கும். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.